சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே லெபனானில் மீண்டும் இஸ்ரேல் குண்டுவீச்சு, கமாஸ் முக்கிய போராளி உயிரிழப்பு. இஸ்ரேலிய தலைவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் ஈரான் வலியுறுத்து. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை அமெரிக்கா நிறுத்த வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அறிக்கை. விபத்துக்குள்ளான சரக்கு விமானம் ஒருவர் பலி. லெபனான் தலைநகரின் தெற்கு புறநகர் பகுதியில் இஸ்ரேல் வான் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் வடக்கு இஸ்ரேலில் உள்ள நகரியா மற்றும் டிராசன் நகுரா மற்றும் வடக்கு கலிலியில் உள்ள பிற பகுதிகளிலும் வான்வெளி தாக்குதல்கள் சைரன்கள் இயக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. குறித்த தாக்குதலுக்கு முன்னர் அப்பகுதி மக்களை வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய ராணுவத்தின் சமீபத்திய போர் நகர்வின் அடிப்படையில் மேற்கு ஜபாலியாவில் முக்கிய கமாஸ் போராளியை கொன்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அபு குசைன் எனப்படும் குறித்த கமாஸ் போராளி காசா பகுதியில் இயங்கும் இஸ்ரேலிய படையினருக்கு எதிராக பல ராக்கெட் மற்றும் மோட்டார் தாக்குதலுக்கு பொறுப்பாக இருந்தவர் என்று கூறப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி தாக்குதலில் மேலும் பல கமாஸ் போராளிகள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேலிய தலைவர்களுக்கு கைது வாரண்ட் அல்ல மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் கூறுகிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது முன்னாள் பாதுகாப்பு தலைவர் ஆகியோருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்ததை அடுத்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை கமாஸ் தலைவரான முகமது டெய்பிக்கும் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட போதிலும் இதுபற்றி எந்த கருத்தையும் அவர் கூறவில்லை. அமெரிக்காவின் வெடிகுண்டை பயன்படுத்தி இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை நடத்த தீர்மானித்ததாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இதுபற்றி மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வெளியிட்ட அறிக்கையில், சிவிலியன்கள் மீதான ராணுவத்தின் தொடர்ச்சியான சட்டவிரோதமான தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை மாற்றுவதை அமெரிக்க அரசாங்கம் நிறுத்த வேண்டும். இது அமெரிக்க அதிகாரிகளும் போர்க்குற்றங்களுக்கு உடந்தையாக இருக்கலாம் என்பதை வெளி உலகிற்கு மீண்டும் உறுதிப்படுத்தும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்திய பெருங்கடல் அருகே இரண்டு படகுகள் விபத்துக்கு உள்ளானதில் சோமாலிய நாட்டை சேர்ந்த 24 பேர் உயிரிழந்தனர். சோமாலியாவை சேர்ந்த பலர் பொருளாதார வாய்ப்புகளை தேடி ஐரோப்பாவுக்குள் நுழைய ஆபத்தான கடல்வழி பயணத்தை மேற்கொள்கின்றனர். இந்த பயணத்தின் போது பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் சோமாலியாவை சேர்ந்த 70 பேர் இரண்டு படகுகளில் இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக இரண்டு படகுகளும் விபத்துக்குள்ளானதில் 24 பேர் உயிரிழந்த நிலையில் 46 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தின் பரேலி மாவட்டத்தில் கூகுள் மேப் வழிகாட்டுதலை நம்பி சேதமடைந்த பாலத்தின் மீது காரை செலுத்தி சென்றதில் ஏற்பட்ட விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். அரைகுறையான நிலையில் சேதமடைந்து பாலத்தில் பயணித்த காரானது 50 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இவர்கள் ஒரு திருமணத்தில் பங்கேற்பதற்காக பரேலிக்கு சென்றனர். திருமண மண்டபத்தை அடைய கூகுள் மேப்ஸை நம்பி சென்றுள்ளனர். அந்த GPS map அவர்களை உடைந்த பாலத்தின் மீது வழிகாட்டியுள்ளது. அதை நம்பி பாலத்தில் பயணித்த காரானது 50 அடி உயரத்திலிருந்து ஆற்றில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. லிதுவேனியாவில் உள்ள வில்னியஸ் விமான நிலையத்திற்கு அருகில் சரக்கு விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் தெரிய வருகையில், ஸ்பெயின் சரக்கு விமான நிறுவனத்திற்கு சொந்தமான போஜிங் 737 என்னும் விமானம் தரையிறங்குவதற்கு முற்பட்ட நிலையில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் லிதுவேனியா அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 295 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நான்காம் நாள் ஆட்டமான இன்று தனது இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்பெடுத்து ஆடிய ஆஸ்திரேலிய அணி 238 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பந்துவீச்சில் இந்திய அணியின் சார்பில் யஸ்பிரித் பும்ரா மற்றும் முகமது சிராஜ் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இந்த நிலையில் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 1-0 எனும் அடிப்படையில் இந்திய அணி முன்னிலையில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் மத்திய கிழக்கு மாவட்டங்களை இன்று சூறாவளி தாக்க உள்ளது. இதனையடுத்து 9 மாவட்டங்களுக்கு வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மணிக்கு 90 தொடக்கம் 120 கிலோமீட்டர் வரை சூறாவளி வீசும் எனவும் சில இடங்களில் நேற்று நள்ளிரவிலிருந்தே புயல் காற்று வீசத் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 9 மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல மாவட்டங்களில் பொது போக்குவரத்துகள் தடைப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தண்டவாளங்களில் மரம் முறிந்து விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சில பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தொடருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 6 மணி வரை இந்த எச்சரிக்கை அமலில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.